வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஆல்ரெடி எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். அப்போ தான் கடகடன்னு குக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி 4:30க்கு எந்திரிச்சிட்டு இதெல்லாம் எடுத்து கழுவி கிழுவி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோன்னா, புடலங்காய் கூட்டு, ரசம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, தேங்காய் சட்னி, இட்லி தான். புடலங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி புடலங்காயில் லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும், அதெல்லாம் இருக்காதுன்னு அப்படின்னு என்னோடய மாமியார் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து பிசைஞ்சு ஒரு ஓரமாக வச்சாச்சு. இப்போ ஒரு அடுப்பில் பாலும் ஒரு அடுப்பில் வெண்டைக்காவும் வதங்கிட்டுருக்கு. இன்னொரு அடுப்பில் சாதத்தை எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு களைஞ்சி. பால் கொதித்த உடனே அந்த பக்கம் வந்து கடலைப்பருப்பை வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பும் கொஞ்சமாக சிறுபருப்பும் சேர்த்து அது கூட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வேக வச்சுக்கலாம். லைட்டாக பூண்டும் சேர்த்துருக்கேன். அது ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் வெண்டைக்காவை நல்லா வதக்கலாம். அப்போ தான் வந்து வலுவலுன்னு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் அப்படியே முழுசாகவே இருக்கும் வெண்டைக்காய். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பக்கம் வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. குக்கர் விசில் அடித்தோன்னே ரசத்தை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரசத்தை தாளித்து விட்டுட்டேன். சோறு அங்கே விசில் அடித்தோன்னே ரசத்தை அங்கே கொண்டு போய் வச்சுட்டு புடலங்காய் கூட்டுக்கு இங்கே புடலங்காய் வதங்கிட்டுருக்கு. இங்கே லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். அப்புறமேட்டு புளி கரைசல் சேர்த்து நல்லா கொதித்தோடனே வெண்டைக்காய் சேர்த்துப்பேன். அந்த பக்கம் ரசம் ரெடி ஆனோடனே இட்லி வச்சுட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு துண்டு புளி ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமேட்டு உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. அப்புறம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி தாளிச்சிட்டா சட்னி ரெடி. இந்த பக்கம் புடலங்காய் வதங்கினோடனே அதில் கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். இந்த பக்கம் புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கொதிச்சோடனே வெண்டைக்காவும் சேர்த்து அது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு. இங்கே புடலங்காய் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. புடலங்காய் கூட்டு ரெடி ஆனோடனே சட்னியை தாளித்து ஊற்றிட்டேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். வெண்டைக்காய் புளிக்குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. என் பொண்ணு ரொம்ப நாளாக கேப்சிகமோட குழிப்பணியாரம் கேட்டுட்டு இருந்தா. அதனால் வந்து அதை ரெடி பண்ணுறதுக்காக அண்ணி வந்து எனக்கு பொடியாக வெங்காயமும் குடமிளகாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதில் கொஞ்சமாக நான் கரம் மசாலா தூள், வெறும் சில்லி பவுடர், உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்க்க மறந்துட்டேன், அப்புறமேட்டு சேர்த்து அடித்தேன். அப்புறம் ஒரு 6 முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எவ்வளோத்துக்கு நல்லா அடிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு குழி பணியாரம் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், இப்போ தான் மஞ்சத்தூள் சேர்த்தேன். இப்போ நல்லா அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம குழி பணியாரம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்தா எங்கள் ஏரியாவில் கொசு மருந்து அடிச்சுட்டு வந்தாங்க. இப்போ நம்ம குழி பணியாரம் சட்டி காஞ்சிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் லைட்டாக அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து ஒவ்வொரு குழியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். இதுவரை ட்ரை பண்ணி பாருங்கள். கேப்சிகம் சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து கேப்சிகமே பிடிக்காது. அவளே இப்போ நல்லா விரும்பி சாப்பிட்றா. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா மட்டும்தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான டேஸ்ட்டான குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதுவே அவள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டா. அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னால் சாதம், தேங்காய் சட்னி, இட்லி, புடலங்காய் கூட்டு, ரசம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, குடமிளகாய் குழிப்பணியாரம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட்டு கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.